ஸோ ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் அஜித் ரசிகர்களுக்கு விடாமுயற்சி திரைப்படம் வந்து டிலே ஆகிறதுக்கான மிக முக்கியமான ரீசன் வந்து இப்போ தான் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ வந்து ஏன் விடாமுயற்சி டிலே ஆகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான அப்டேட் தான் பேச போகிறோம். அது மட்டும் கிடையாமல் விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வந்து எப்போ ரிவீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ஸோ அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. அதாவது அஜித் ரசிகர்கள் சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணலே லைக்கா நிறுவனத்தை பயங்கரமாக வந்து திட்டிக் கொண்டு வருகிறார்கள். லைக்கா நிறுவனத்தை ஒரு வார்த்தை, அசிங்கமான வார்த்தை வச்சு திட்டுற மாதிரி சில ஹேஷ்டேக்லாம் கூட செம்ம ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. ஏன்னா லைக்கா நிறுவனம் ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஈவன் வந்து கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து நாளைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட்டை ஏன்டா இன்னும் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். இப்போ அதுக்கான காரணம் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து ஏற்கனவே வந்து அர்ஜுன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அர்ஜுன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக நடந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து லியோ திரைப்படத்துக்காக சிறந்த துணை நடிகர் அப்படிங்கிற விருது வந்து அர்ஜுன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ வந்து அர்ஜுன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபைட் சீக்வன்ஸ்ல இருந்து வந்திருக்கேன். ஸோ வந்து விடாமுயற்சி எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் இன்ன வரைக்குமே முடிவுக்கு வரலை. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை கதையே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது செப்டம்பர் மாதமே வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்து படக்குழு வந்து இருந்தாங்க. அதுக்கான ஒர்க்கு தான் வந்து பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஆனால் விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு அப்புறமா வந்து படத்தோட இயக்குனருக்கு வந்து சில சீன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கூட சாட்டிஸ்ஃபையே இல்லாமல் இருந்துச்சு. முக்கியமாக பாடல் காட்சிகளும் அதுக்கப்புறமா படத்தோட சண்டை காட்சிகளும் சுத்தமாக வந்து சாட்டிஸ்ஃபை இல்லாமல் தான் இருந்துச்சு. அதனால் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் ஷூட்டிங் வந்து மீண்டும் வந்து பாக்கி இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் வந்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம ரிவீல் பண்ணால் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு படத்துக்கு பெரிய பிரச்சனை வந்து ஏற்படும். ஸோ நெகட்டிவ் ஒரு பப்ளிசிட்டி வந்து இந்த ஒரு படத்துக்கு ஆகிடும். அதனால் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அப்புறமா வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானை வந்து பண்ணாங்க. அதனால் வந்து இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப பிஸியாக வந்து போய்கொண்டு இருக்குது. இன்னுமே வந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்து சதவீதம் வந்து ஷூட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சண்டை காட்சிகளும் பாடல் காட்சிகளும் வந்து எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் வந்து இப்போ வரைக்குமே ரிலீஸ் டேட் வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்களாம். ஸோ கன்ஃபார்ம் பண்ணியிருந்தால் ஒன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்களாம். படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அப்புறமா டேரக்டருக்கு வந்து கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டுமே வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு முன்பாக இருந்தாலும் சரி, குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அடுத்த அடுத்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, ஆனால் விடாமுயற்சி திரைப்படத்தோட கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து ஒரு ஒருத்தர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா லைக்கா நிறுவனத்துக்கு இதுக்கு முன்பு பல தோல்வி திரைப்படங்கள் அமைந்து விட்டது. அதனால் விடாமுயற்சி, வேட்டையன், இந்தியன் த்ரீ இந்த மூணு திரைப்படத்தையும் ஹிட் ஆக்கிட வேண்டும் அப்படிங்கிற முடிவில் வந்து இருக்காங்க. அதனாலே விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டில் கவனம் செலுத்தாமல் படத்தோட ஷூட்டிங்கில் வந்து கவனம் செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இனிமேல் வந்து இந்த பத்துலேருந்து பதினைந்து சதவீதம் ஷூட் வந்து முடியவே வந்து கண்டிப்பாக வந்து இருபத்தைந்து நாட்களுக்கு மேலே வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு வீக் வரைக்குமே இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் போக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு வீக் வரைக்குமே இந்த ஷூட்டிங் போயிட்டு படத்தோட அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ட் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கான அப்டேட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரசிகர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இது யார் மேலே தவறாக இருக்கும்? படத்தோட இயக்குனராக இல்லை வந்து லைக்கா நிறுவனம் மேலே தவறா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விடாமுயற்சி திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும்? குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அப்புறமா ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்குமா, இல்லை வந்து டிசம்பர் மாதமே ரிலீஸ் ஆனால் ரசி நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒப்பீனியனும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், அஜித் ரசிகர்களுக்கு விடாமுயற்சி திரைப்படம் வந்து டிலே ஆகிறதுக்கான மிக முக்கியமான ரீசன் வந்து இப்போ தான் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ வந்து ஏன் விடாமுயற்சி டிலே ஆகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான அப்டேட் தான் பேச போகிறோம். அது மட்டும் கிடையாமல் விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வந்து எப்போ ரிவீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ஸோ அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. அதாவது அஜித் ரசிகர்கள் சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணலே லைக்கா நிறுவனத்தை பயங்கரமாக வந்து திட்டிக் கொண்டு வருகிறார்கள். லைக்கா நிறுவனத்தை ஒரு வார்த்தை, அசிங்கமான வார்த்தை வச்சு திட்டுற மாதிரி சில ஹேஷ்டேக்லாம் கூட செம்ம ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. ஏன்னா லைக்கா நிறுவனம் ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஈவன் வந்து கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து நாளைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட்டை ஏன்டா இன்னும் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். இப்போ அதுக்கான காரணம் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து ஏற்கனவே வந்து அர்ஜுன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அர்ஜுன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக நடந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து லியோ திரைப்படத்துக்காக சிறந்த துணை நடிகர் அப்படிங்கிற விருது வந்து அர்ஜுன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ வந்து அர்ஜுன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபைட் சீக்வன்ஸ்ல இருந்து வந்திருக்கேன். ஸோ வந்து விடாமுயற்சி எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் இன்ன வரைக்குமே முடிவுக்கு வரலை. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை கதையே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது செப்டம்பர் மாதமே வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்து படக்குழு வந்து இருந்தாங்க. அதுக்கான ஒர்க்கு தான் வந்து பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஆனால் விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு அப்புறமா வந்து படத்தோட இயக்குனருக்கு வந்து சில சீன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கூட சாட்டிஸ்ஃபையே இல்லாமல் இருந்துச்சு. முக்கியமாக பாடல் காட்சிகளும் அதுக்கப்புறமா படத்தோட சண்டை காட்சிகளும் சுத்தமாக வந்து சாட்டிஸ்ஃபை இல்லாமல் தான் இருந்துச்சு. அதனால் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் ஷூட்டிங் வந்து மீண்டும் வந்து பாக்கி இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் வந்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம ரிவீல் பண்ணால் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு படத்துக்கு பெரிய பிரச்சனை வந்து ஏற்படும். ஸோ நெகட்டிவ் ஒரு பப்ளிசிட்டி வந்து இந்த ஒரு படத்துக்கு ஆகிடும். அதனால் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அப்புறமா வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
அப்படிங்கிற ஒரு பிளானை வந்து பண்ணாங்க. அதனால் வந்து இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப பிஸியாக வந்து போய்கொண்டு இருக்குது. இன்னுமே வந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்து சதவீதம் வந்து ஷூட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சண்டை காட்சிகளும் பாடல் காட்சிகளும் வந்து எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் வந்து இப்போ வரைக்குமே ரிலீஸ் டேட் வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்களாம். ஸோ கன்ஃபார்ம் பண்ணியிருந்தால் ஒன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்களாம். படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அப்புறமா டேரக்டருக்கு வந்து கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டுமே வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு முன்பாக இருந்தாலும் சரி, குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அடுத்த அடுத்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, ஆனால் விடாமுயற்சி திரைப்படத்தோட கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து ஒரு ஒருத்தர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா லைக்கா நிறுவனத்துக்கு இதுக்கு முன்பு பல தோல்வி திரைப்படங்கள் அமைந்து விட்டது. அதனால் விடாமுயற்சி, வேட்டையன், இந்தியன் த்ரீ இந்த மூணு திரைப்படத்தையும் ஹிட் ஆக்கிட வேண்டும் அப்படிங்கிற முடிவில் வந்து இருக்காங்க. அதனாலே விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டில் கவனம் செலுத்தாமல் படத்தோட ஷூட்டிங்கில் வந்து கவனம் செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இனிமேல் வந்து இந்த பத்துலேருந்து பதினைந்து சதவீதம் ஷூட் வந்து முடியவே வந்து கண்டிப்பாக வந்து இருபத்தைந்து நாட்களுக்கு மேலே வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு வீக் வரைக்குமே இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் போக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு வீக் வரைக்குமே இந்த ஷூட்டிங் போயிட்டு படத்தோட அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ட் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கான அப்டேட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரசிகர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இது யார் மேலே தவறாக இருக்கும்? படத்தோட இயக்குனராக இல்லை வந்து லைக்கா நிறுவனம் மேலே தவறா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விடாமுயற்சி திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும்? குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அப்புறமா ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்குமா, இல்லை வந்து டிசம்பர் மாதமே ரிலீஸ் ஆனால் ரசி நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒப்பீனியனும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.